வணக்கம். நம்ம நாலடியார் பாடல்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரம் என்ன அப்படின்னா பெரியாரை பிழையாமை. இந்த பெரியாரை பிழையாமை அப்படின்ற அதிகாரத்தில் பெரியவர்கள் அப்படின்னு நம்ம கூட கூறுகிற சான்றோர்கள், அவர்களிடம் எந்த விதமான ஒரு பிழையும் நம்ம செய்து விடாமல் எப்படி நம்மளை காத்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பொறுப்பென் றெண்ணிப் புரைதீர்ந்தார் மாட்டும் வெறுப்பன செய்யாமை வேண்டும்; வெறுத்தபின் ஆர்க்கும் அருவி அணைமலை நன்னாடப் பேர்க்குதல் யாருக்கும் அரிது.
இது இந்த பாடல் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்ம நடைமுறை இதில் நம்ம எப்பவுமே கூறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சாது மிரண்டால் கா காடு கொள்ளாது அப்படின்னு அதுதான் இது. எப்படின்னா இந்த பெரியார்கள் வந்து எல்லாமே பொறுத்து கொள்கிறார்கள். அவங்க வந்து எதுக்கும் ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்படுவதில்லை, அவர்கள் வந்து அதை கண்டிப்பதும் இல்லை, ஒரு பொறுமையான் பொறுமையாக இருக்கிறார் அப்படின்றதுனால சரி அவங்க எல்லாம் பொறுத்துப்பாங்க அப்படின்றதுனால நம்மளை வந்து அவங்கள வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம வெறுப்பேற்றி கொண்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அவர்களை அந்த மறுபடியும் மறுபடியும் வெறுப்பேற்றி கொண்டே இருந்தோம்னால் ஒரு நிலையில் அவர்களுக்கு அந்த கோபம் அல்லது அவர்களுக்கு அந்த வெறுப்பேறி விட்டது என்று எடுத்துக்கொண்டால் அப்போது அதனுடைய விளைவு வந்து மிகவும் கொடியதாக இருக்கும். அதனால் அதை செய்யாமல் இருப்பதே சிறந்தது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
பொன்னே கொடுத்தும் புணர்தற் கரியாரைக் கொன்னே தலைக்கூடப் பெற்றிருந்தும் அன்னோ பயனில் பொழுதாக் கழிப்பரே நல்ல நயமில் அறிவினவர்.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரியாருடைய ஒரு தொடர்பு நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த விஷயத்திற்கு நம்ம ஏதாவது பொருள் செலவு செய்தாத அந்த அந்த விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னால் சிறந்தது. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த விஷயத்தை பொருள் எதுவும் செலவு செய்யாமலேயே நமக்கு கிடைக்குது, கிடைத்திருக்கு. ஆனாலும் சில அறிவில்லாதவர்கள் என்ன செய்கிறார்கள்னால் அது எப்பேற்பட்ட ஒரு தொடர்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கு அப்படி என்பதை உணராமல் அவருடைய காலத்தை வீணாக்கி கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கூறுகிறது.
அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும் இரண்டும் மிகைமக்க ளான்மதிக்கற் பால; நயமுணராக் கையறியா மாக்கள் இழிப்பும் எடுத்தேத்தும் வையார் வடித்த நூலார்.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஒரு அவமதிப்பு வருகிறது அல்லது ஒரு பாராட்டு வருகிறது. இந்த அவமதிப்பு, இந்த பாராட்டு இது எங்கேருந்து வருது அப்படி என்பதை கவனிக்க வேண்டும். பெரியோரிடத்திலிருந்து இது வந்தது அப்படின்னால் அதை வந்து கண்டிப்பாக நம்ம கவனம் செலுத்தி திருத்தி கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அதுவே ஒரு அறிவில்லாதவர்கள் அல்லது ஒரு கீழ்த்தனமான செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்து அவர்களிடமிருந்து இது வருது அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க. அதாவது இப்போ உங்களை பாராட்டுறாங்க ஒருத்தங்க அப்படின்னா யார் பாராட்டுறது? அவர் உண்மையிலேயே ஒரு பெரியவரா? பெரியவராக இருந்தால் அவர் பாராட்டினார்னா அது உண்மையான பாராட்டு. ஆனால் சில பேர் வந்து கீழ் மட்டமாக இருப்பார்கள். அவர்களுடைய நடவடிக்கை, அவர்கள் செய்யக்கூடிய செயல், அவர்கள் வந்து ஒரு மேன்மக்கள் அந்த ஒரு தகுதியில் இல்லை. ஆனால் அவங்க வந்து நம்மளை பாராட்டுறாங்கன்னா அது உண்மையான பாராட்டானால் அது கண்டிப்பாக உண்மையான பாராட்டு இல்லை. அதே போல் அந்த கீழ் மக்கள் அவங்க வந்து உங்களை ஏதாவது ஒரு வன்மையாக உங்களை வந்து கண்டிக்கிறார்கள், அல்லது உங்களுக்கு வந்து ஒரு அவதூறு கொடுக்கிறார்கள், அல்லது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உங்கள் மேலே ஒரு பழியே சுமத்துகிறார்கள் அப்படின்னாலும் அது வந்து ஒரு மனசில் ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அதுவே ஒரு பெரியவர் அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு நம்மளை கண்டிக்கிறார், ஒரு விஷயத்தை கூறுகிறார் அப்படின்னால் அதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த பாடல் கூறுகிறது. ஒரு சின்ன விண்ணப்பம். இங்கே கீழ் மக்கள் கீழ் மக்கள்னால் எந்த காரணத்தை கொண்டும் அது அந்த கீழ் மக்கள் அப்படின்றது அவர்கள் சாதியின் அடிப்படையிலோ அல்லது அவர்களுடைய செல்வத்தின் அடிப்படையிலோ அல்லது அவர்கள் கல்வியின் அடிப்படையிலோ எல்லாம் இல்லைங்க. ஒருத்தருடைய செயல்கள், ஒருத்தர் செய்யக்கூடிய செயல்கள், கீழ்த்தனமான செயல்கள் செய்கிறார்கள் அப்படின்னால் அவர்கள் அனைவரையும் நம்ம அறிவில்லாதவர்கள், அறிவில் சிறியவர்கள் என்று தான் எடுத்துக்கொள்கிறோம். அப்பேற்பட்டவர்களை தான் கீழ் மக்கள் அப்படின்னு சொல்கிறோமே தவிர இது வேற எந்த ஒரு சமுதாயத்தை சமுதாயத்தை சேர்ந்தவர்களையும் இது குறிப்பிடுவது இல்லை. அது அப்படி என்பதை நம்ம ம நல்ல மனசில் புரிந்து கொள்ள வேண்டும்.
விரிநிற நாகம் விடருள தேனும் உருமின் கடுஞ்சினஞ் சேணின்றும் உட்கும் அருமை யுடைய அருஞ்சேர்ந்தும் உய்யார் பெருமை யுடையார் செறின்.
இந்த பாடல் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு நாகப்பாம்பு. இந்த நாகப்பாம்பு எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு பாறைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு விரிசலில் உள்ள எங்கேயோ ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு இடத்தில் இருந்தாலும் ஏதோ ஒரு ஒரு இடி இடிக்கிற ஒரு சத்தம் கேட்டாலும் காது கேட்காது அப்படின்றதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டாலும் அந்த பாம்புக்கு வந்து ஒரு பயம் உண்டாகும். அதுபோல தான் ஒருத்தருக்கு எவ்வளோதான் செல்வம் இருந்தாலும் அவரை வந்து யாரும் அணுக முடியாத அளவுக்கு அவர் ஒரு கோட்டை பலம் இருந்தாலும், ஆனால் அவர் வந்து ஒரு பெரியாரை பெரியோரை சபித்து அல்லது பெரியோரிடம் அவர்கள் வந்து வருத்தப்படும்படியாக அவர்கள் ஏதாவது ஒரு செய்துவிட்டு அதனால் பெரியவருக்கு வந்து ஒரு கோபம் வந்து விட்டது அப்படின்னால், இவர் இப்பேற்பட்ட ஒரு அரண் அமைத்து ஒரு பாதுகாப்பாக இருந்தாலும் இவர் அந்த பாம்பு எப்படி அந்த இடத்துலேருந்து பயப்படுதோ அந்த மாதிரி இவர் பயப்படுவார் அப்படின்னு தான் இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
எம்மை யறிந்திலீர் எம்போல்வார் இல்லென்று தம்மைத்தாம் கொள்வது கோளன்று; தம்மை அரியரா நோக்கி அரினறியுஞ் சான்றோர் பெரியாராக் கொள்வது கோள்.
ஏ நான் யார் தெரியுமா, நான் தான் இங்கே பெரிய ஆள், என்னை விட இங்கே பெரிய ஆள் இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு நம்மளை நாமே சொல்லிக்கிறது ஒன்றும் பெரிய உயர்ந்த விஷயம் கிடையாது. அப்போ எது உயர்ந்த பெரிய விஷயம் அப்படி என்றால், சான்றோர்கள் என்று நாம் கூறப்படும் நபர்கள் அவர்கள் வந்து நம்மளை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆமாப்பா, நீ உண்மையிலேயே ஒரு பெரியவர்ப்பா, நீ என்னைக்கு ஒரு சான்றோர்கள் நம்மளை வந்து ஒரு உயர்வாக எண்ணி நீ வந்து உண்மையிலேயே ஒரு பெரியவர்ப்பா நீ அப்படின்னு எண்ணி எண்ணி கருதி நமக்கு கூறுகிறார்களோ அன்னைக்கு தான் நம்ம வந்து உயர்ந்த இடத்திற்கு செல்கிறோம் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
நளிகடல் தண்சேர்ப்ப நாணிழற் போல விளியுஞ் சிறியவர் கேண்மை விளிவின்றி அல்கு நிழற்போல் அகன்றகன் றோடுமே தொல்புக ழாளர் தொடர்பு.
இந்த பாடல் வந்து நட்பை பற்றி சொல்லுது. சிறியோருடைய நட்பு எப்படி அப்படின்னால் காலை நேரத்து நிழல் போல். எப்படின்னா அது காலையில் பார்த்திங்கன்னா பெரிய நிழலாக இருக்கும். ஆனால் அது அப்படியே பகல் போக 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 அந்த நிழல்ன்றது அப்படியே குறுகி போகும். அதே பெரியவருடைய நட்பு என்பது என்ப எப்படி இருக்கும் அப்படின்னா மாலை நேரத்து நிழல் போலன்றது. ஏன் அப்படின்னால் சிறியதாக இருக்கும், ஆனால் மாலை நேரமாக ஆக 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 அந்த நிழலானது பெரிய வளர்ந்து விடும் அப்படின்னார். அப்போ பெரியவர்களுடைய நட்பு நமக்கு வந்து நாளடைவில் நல்ல ஒரு பெரிய வளர்ந்த ஒரு நட்பாக அமையும். சிறியவர்களுடைய நட்பு நமக்கு நாளடைவில் குறைந்து கொண்டே போகும் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
மன்னர் திருவும் மகளிர் எழினலமும் துன்னியார் துய்ப்பர் தகல்வேண்டா துன்னிக் குலைகொண்டு தாழ்ந்த குளிர்மர மெல்லாம் உழைத்தங்கட் சென்றார்க் கொருங்கு.
இந்த பாடல் என்ன சொல்கிறான்னா, ஒரு மன்னனிடம் இருக்கக்கூடிய ஒரு செல்வம், மகளிரிடம் இருக்கக்கூடிய அழகு, இந்த மகளிர் அப்படின்றது விலை மாது அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். இவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த அழகு, இதையெல்லாம் யார் வந்து அவர்களிடம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள் அனுபவிப்பார்கள் அப்படின்னு. அதே போல் நல்ல குழைத்து தழைத்து தாழ்ந்து இருக்கக்கூடிய மரத்தின் நிழல், மனம், பழங்கள், இது எல்லாத்தையும் அந்த மரத்தின் மரத்தின் கிட்ட மரத்தின் மரத்தின் நோக்கி யார் செல்கிறார்களோ, அந்த மரத்தை யார் நாடி செல்கிறார்களோ அவர்களால் இதை அனுபவிக்க முடியும் அப்படின்றாங்க. அப்போது இதில் எங்கெங்க பெரியார் பெரியவரை பற்றி எங்கே எதுவுமே சொல்லலையே, அப்போ பெரியோருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னால் இது ரெண்டுத்தையும் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அதுபோல் இதை பெரியோர்களுக்கு எடுக்க வேண்டும் அப்படின்னால் பெரியவர்கள் யார், பெரியோர்கள் யாரோ அந்த பெரியோர்களை நோக்கி நாமும் நம் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அப்படின்னா அவங்க கிட்ட போயிட்டு நம்மளுடைய நட்பு அவர்களிடம் பழக வேண்டும்.
அப்போ பெரியவர்களிடம் பழகும்போது அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாம் நாமும் அனுபவிப்போம். நாமும் நாமும் அனுபவிப்போம் அப்படின்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த விஷயங்கள் நமக்கும் அது வரும் என்பதாகும். அதே போல் அதே அந்த பெரியவர்கள் இருந்து அவர்களிடம் அதை அந்த நட்பை அவர்களுடைய உறவை பாராட்டாமல் பிழைத்தோம் அப்படின்னால் என்ன ஆகும்? அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இது எல்லாத்தையும் இழந்து விடுவோம் அப்படி என்பது தான் இந்த பாடல்.
தெரியத் தெரியுந் தெரிவிலார் கண்ணும் பிரிய பெரும்படர்நோய் செய்யும் பிரிய உலவா இருங்கழிச் சேர்ப்ப யார்மாட்டும் கலவாமை கோடி யுறும்.
இப்போது இந்த பாடல் எப்படின்னா, நன்மை எது தீமை என் எது என்பதை ஆராய்ந்து நன்மையான விஷயங்கள் என்ன என்பதை எடுத்துக்கொண்டு அதன்படி நடப்பவர்கள் சில பேர். சில பேர் நன்மை எது தீமை என்பது என்பதிலெல்லாம் எதையும் ஆராயாமல் அவர்கள் பாட்டுக்கு அவர்கள் இஷ்டத்துக்கு செயல்படுபவர்கள் சில பேர். அவர்கள் வந்து பெரியவர்களுடைய வகுப்பில் வரமாட்டார்கள். நமக்கு பெரியவர்களுடைய நட்பு எப்படி, நன்மை என்ன தீமை என்ன என்பதை தெரிந்து நன்மையான விஷயங்களில் ஈடுபட்டு நன்மையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களுடைய நட்பு கிடைத்திருந்தும் அந்த நட்பு ஏதோ ஒரு காரணத்தினால் முடி முடிந்து விடுகிறது என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். முறிந்து விடுகிறது அப்படின்னால் அந்த நேரத்தில் நமக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு துன்பமாக அமையும். அதனால் பொதுவாக யாரிடமும் நட்பே வைத்து கொண்டாமல் வைத்து கொள்ளாமல் இருந்து விடுவது சுலபமானது அல்லது அதுவே சிறந்தது அப்படிங்கிறார். ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, முறி நட்பு வைக்காதீங்கன்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு எது நன்மை எது தீமைன்னு உங்களுக்கு ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்காது. அப்போ இதை பார்த்து பண்ணக்கூடிய பெரியோர்கள் யார் நமக்கு கண்டுபிடிக்கிறது சிரமம். அப்படிப்பட்டவர்களிடம் நமக்கு ஒரு நட்பு தெரிந்து நம்ம செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒரு தீமையான விஷயங்களாக இருந்து அதனால் வந்து அந்த பெரியவர் வந்து நம்மளை வந்து ஏதாவது ஒரு பழித்து விடுகிறார் அல்லது அவருடைய மனசு புண்படும்படி நம்ம ஏதாவது செய்து விட்டோம் அப்படின்னால் அந்த ஒரு பிரிவு வருகிறது இல்லையா, அது வந்து மிகவும் ஒரு துன்பம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அதனால் சிறந்த இது என்ன அப்படின்னால் இந்த மாதிரி ஒரு நட்பே வேண்டாம், விலகி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
கல்லாது போகிய நாளும் பெரியவர்கண் செல்லாது வைகிய வைகலும் ஒல்வக் கொடாதொழிந்த பகலும் உரைப்பின் படாவாம் பண்புடை யார்கண்.
இந்த பாடல் வந்து பண்புடையவர்கள் அவர்களுடைய நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர்களிடம் இருக்கக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னு வைத்துக்கொள்ளுங்கள், படிக்காத ஒரு நாள் அப்படி என்பது இருக்கவே இருக்காது.
பெரியோரிடம் சென்று பழகாத நாள் ஏதாவது இருக்குமானால் அதுவுமே இருக்காது. அல்லது அவர்களிடக்கும் அவர்களிடம் இருக்கும் செல்வத்தை தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்காத ஒரு நாட்கள் இருக்குமானால் அப்படியும் அப்படியும் இருக்காது. இந்த இந்த குணங்களெல்லாம் கொண்டவர்களே ஒரு சிறந்த பண்புடையவர்கள், அவர்களுடைய நாட்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
பெரியார் பெருமை சிறு தகைமை ஒன்றிற் குறியார் ஒருமை அடக்கம் தெரியுங்கால் செல்வம் உடையாரும் செல்வரே தற்சேர்ந்தார் அல்லல் களைவ வெனின்.
கடைசி பாடலில் இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரியவர் என்பது எப்போ உண்மையிலேயே ஒரு பெரியவராக இருக்கிறார் அப்படின்னால் அவர் அவரை ஒரு சிறியவராக காட்டிக்கொள்வது. சிறியவராகனா என்ன அர்த்தம்னா சிறிய செயல்கள் செய்வதில்லை. அவர்கள் வந்து நான் தான்ப்பா இங்கே பெரிய ஆள் அப்படின்னு அந்த ஆணவம் கர்வம் இதெல்லாம் இல்லாமல் சிறியவராக இருப்பது. அவரிடம் ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அதற்காக எந்த விதமான ஒரு பெருமையும் அவர் கொள்வதில்லை. அடக்கம் என்பது அவரிடம் இருக்கிறது. அப்படி இருந்தால் அவர் வந்து பெரியவர் அப்படின்னா. அதே போல் ஒரு செல்வம் மிக்கவர், அந்த செல்வம் மிக்கவர் எப்போ உண்மையிலேயே ஒரு செல்வம் மிக்கவராக எண்ணிக்கொள்ளப்படுகிறார் அல்ல கருதப்படுகிறார் அப்படின்னா, இல்லாதவர்களுக்கு தேவை என்று இருப்பவர்களுக்கு எப்போ இவர் கொடுக்கிறாரோ அப்போதான் இவர் செல்வம் உள்ளவரை செல்வம் உடையவர் என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது. இதோடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். வணக்கம்.